வணக்கம். இன்னைக்கு நாம 63 நாயன்மார்கள்ல ஒரு முக்கிய நாயன்மாருடைய வாழ்க்கையை பார்க்க போறோம். Thiruvottiyur கலிய நாயனார். ஆடி மாதத்துல வர கேட்ட நட்சத்திரத்துல Thiruvottiyur ல கலியநாயனாருக்கு குரு பூஜை பெரிய அளவுல சிறப்பா நடக்குது. கலியநாயனார் Thiruvottiyur ல பிறந்தாரு. அவருடைய குடும்பம் செக்கார் எண்ணெய் வியாபாரம் பண்ற குடும்பம். செல்வம் இருந்தாலும் அவருடைய மனசு சிவபெருமானுக்கு சேவை செய்யணுங்கிற பக்தியிலேயே இருந்துச்சு. அதுக்காக Thiruvottiyur கோயில்ல 1000 விளக்குகள் ஏற்றி ஒளிபரப்புற பணியை செஞ்சாரு. சிவபெருமான் கலியனாருடைய பக்தியை சோதிக்க விரும்பி அவருடைய செல்வத்தை முழுக்க கலைச்சாரு. வறுமையில இருந்தாலும் அவர் பக்தியை விடல. என்ன இல்லைனா என்ன, கூலிக்கு சென்று செக்கு ஓட்டுவேன், அதுல கிடைக்கிற பணத்துல விளக்கேத்துவேன்னு கலியநாயனார் சொன்னாரு. அப்படி வேலை செஞ்சு தினமும் கோயிலுக்கு போய் விளக்கேத்தி சிவபெருமானுக்கு சேவை செஞ்சாரு. ஒரு நாள் எண்ணெயே இல்லை. அவர் தன் ரத்தத்தையே எண்ணெயாய் பயன்படுத்த தயாரானாரு. சிவபெருமான் அவர் முன் தோன்றி, உன் மனசே எனக்கு தீபம், உன் பக்தியே எனக்கு போதும்னு சொல்லி அவருடைய திருவடிகள்ல சேர்த்துக்கிட்டாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப்.